ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த புதிய நாளிலும் புதிய கிருபைகளை, நன்மைகளை, ஆசீர்வாதங்களை கொடுத்து கர்த்தர் தாமே உங்களை வழிநடத்துவாராக. பலம் உள்ளவனுக்காகிலும் பலனற்றவனுக்காகிலும் உதவி செய்கிறது கர்த்தருக்கு லேசான காரியம். உங்களுடைய பலவீனத்தை குறித்து நீங்கள் சோர்ந்து போகாதீர்கள். நீங்கள் கர்த்தரை நம்பி கர்த்தரை சார்ந்திருக்கும் பொழுது வேதம் சொல்கிறது, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. ஒருவேளை நீங்கள் பலவீனராய் இருக்கலாம், ஆனாலும் தேவ பலன் உங்களுக்குள்ளாக இருக்கிறது. தேவனாகிய கர்த்தர் உங்களுக்குள்ளாக இருந்து அவர் பெரிய காரியங்களை செய்வதற்கு வல்லவராக இருக்கிறார். என் கிருபை உனக்கு போதும், உன் பலவீனத்திலே என் பலன் பூரணமாய் விளங்கும் என்று சொன்ன தேவன் இன்றைக்கும் வாக்கு மாறாதவராக இருக்கிறார். தம்முடைய கிருபைகளை உங்களுக்குள்ளாக வைத்து, தம்முடைய வல்லமையை உங்களுக்குள்ளாக வைத்து, தம்முடைய மகத்துவமான கிரியைகளை உங்கள் மூலமாக செய்வதற்கு கர்த்தர் வல்லவராக இருக்கிறார். எனவே உங்களுடைய பலவீனத்திலே நீங்கள் சோர்ந்து போகாதீர்கள். நான் பலவீனன் தான், ஆனால் கர்த்தர் எனக்கு பலனாய் இருக்கிறார் என்று சொல்லி நீங்கள் முழுமையாய் கர்த்தரை சார்ந்து கர்த்தரை விசுவாசித்து தெய்வீக பலத்தினாலே நீங்கள் செயல்படும் பொழுது தெய்வீக கரம் உங்களோடு கூட இருந்து பலத்த காரியங்களை கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையிலே செய்வதற்கு அவர் வல்லவராக இருக்கிறார். எனவே சோர்ந்து போகாதீர்கள். பலம் உள்ளவனுக்காகிலும் பலனற்றவனுக்காகிலும் உதவி செய்கிற தேவன் இன்றைக்கும் உங்களுக்கு உதவி செய்து உங்களுக்கு வேண்டிய சகல நன்மைகளையும் கொடுத்து நீங்கள் செய்ய போகிற காரியங்களை கர்த்தர் உங்களுக்குள்ளாக இருந்து அதை வெற்றியாக மாற்றி தருவார். உங்கள் பலவீனங்கள் நீங்கும். கர்த்தர் உங்களுக்கு பலனாய் இருப்பார். கர்த்தர் தாமே இந்த நாளிலே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.